நம்ம ரேவதி இருந்துட்டு நேராக போயிட்டு எஸ்எஸ்கேவோட வீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த தாக்ஷாயினி இருந்துட்டு அவங்க எதுக்காக வந்திருக்காங்க, என்ன ஏதுன்னு நானே கேட்கவா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இல்லை இல்லை நானே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு துண்டை காணோம் துணியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்லேருந்து நேராக கிளம்பி இங்கே ஓடி வராங்க. இப்போ இந்த எஸ்எஸ்கேவோட பதட்டத்தை எல்லாத்தையுமே பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம தாக்ஷாயினிக்கு சரியான சந்தேகம் வரும். அதே மாதிரி நம்ம ரேவதியை பார்த்த உடனே இந்த எஸ்எஸ்கேவுக்கு ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன இப்போ வேர்வையாக ஊற்றி தள்ள ஆரம்பிச்சிடுது. அதே மாதிரி பதட்டம் ரொம்ப அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் அதாவது ரேவதி அப்படின்ற மாதிரி வந்து கூப்பிட்டு ரேவதி கிட்ட பேசுகிறாங்க. அந்த ஒரு டைமில் உன்னால் வந்து இப்போ நான் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன், இனிமேல் உன்னை நான் சும்மா விட போகிறது கிடையாது. எப்போ வந்து இப்போ கௌதமனை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அமிச்சியோ அப்போவே வந்து இப்போ நான் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்ட போகிறேன். கௌதமோட அப்பா யாருன்னு சொல்லிட்டு வந்து கேட்குறியே, அதாவது என்னோட மகனுக்கு அப்பா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கறது மட்டும் இல்லாமல் கடைசியில் தாக்ஷாயணி கிட்ட நான் தான் வந்து இப்போ நான் எஸ்எஸ்கேவோட மொத பொண்டாட்டி, நீ ரெண்டாவது பொண்டாட்டி தான் அப்படின்ற உண்மையை சொல்லிடுறாங்க. கடைசியில் வந்து இப்போ இப்போ தாக்ஷாயணி இருந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவோட சட்டையை பிடிச்சி ஒழுங்கா உண்மையை சொல்லுங்க, ரேவதி சொல்றது உண்மையா அப்படின்ற மாதிரி கேட்க போறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம்.